kalaigner nanayam வெளியீட்டு விழாவில் பங்கேற்கிறார் எடப்பாடி. உச்சகட்ட பரபரப்பில் தமிழகம். அதாவது மறைந்த தமிழக முதல்வர் மு. karunanithi யின் நூற்றாண்டு விழா அரசு மற்றும் திமுக சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் karunanithi யின் நூற்றாண்டு விழாவை ஒட்டி அவரது உருவம் பொறித்த நூறு ரூபாய் நாணயம் ஜூன் நான்காம் தேதி மத்திய அரசால் வெளியிடப்பட்டது. அதேபோல் முன்னாள் முதல்வர் மு. karunanithi நாணய வெளியீட்டு விழா வரும் பதினேழாம் தேதி நடக்கிறது. இதில் பங்கேற்க திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் மட்டுமின்றி எதிர்க்கட்சித் தலைவர் Edappadi palanisami, பாஜக மாநில தலைவர் Annamalai ஆகியோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதை உறுதிப்படுத்தும் விதமாக கலைஞர் karunanithi யின் நூறு ரூபாய் நாணயம் வெளியீட்டு விழாவுக்கு முதலமைச்சர் mk Stalin தன்னை தொலைபேசி மூலமாக அழைத்ததாக பாஜக மாநில தலைவர் Annamalai கூறியுள்ளார். இது குறித்து Annamalai கூறியதாவது: முதலமைச்சர் Stalin அவர்கள் தொலைபேசி மூலமாக என்னை அழைத்திருந்தார்கள். முன்னாள் முதலமைச்சர் karunanithi மாண்புமிகு கலைஞர் அவர்கள் ஐயாவுடைய நூறாண்டு கால சாதனையாக நூறு ரூபாய் நாணயத்தை வெளியிட வேண்டும் என மாநில அரசு மத்திய அரசிடம் அனுமதி கேட்டிருந்தார்கள். அந்த நிகழ்வுக்கு மத்திய அமைச்சர் rajnathsingh வருகிறார். இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள என்னை அவர் அழைத்திருந்தார். இதை நாங்கள் அரசியலாக பார்க்க போவது கிடையாது. கலைஞர் karunanithi ஐயாவுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை கிடைக்க வேண்டும். அதில் பாஜக சார்பில் கலந்து கொள்வோம். மத்திய அரசு நாணயம் வெளியிடுவது தமிழ்நாட்டுக்கு கிடைத்த பெருமையாக நான் பார்க்கிறேன். கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பல காலகட்டத்தில் வேலை செய்து உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே பலமுறை திமுகவையும் Stalin ஐயும் செய்தியாளர்களை பார்க்கும் போதெல்லாம் கடுமையாக விமர்சித்து வரும் Annamalai karunanithi நாணய வெளியீட்டு விழாவுக்கு தன்னை அழைத்ததால் karunanithi யை வெகுவாக புகழ்ந்து பேசினார். இது மிகப்பெரிய பேசும் பொருளாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இதைவிட மிகப்பெரிய திமுகவிற்கு கிடைத்த இன்ப அதிர்ச்சி என்னவென்றால், எதிர்க்கட்சி தலைவரான அதிமுக தலைமையான Edappati palanisami அவர்களும் இந்த karunanithi நாணய வெளியீட்டு விழாவில் பங்கேற்கிறார் என்பதுதான் ஆச்சரியமான விஷயமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே எதிர்முனை பலமுனை என்று பல்வேறு சர்ச்சைகள் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் karunanithi நாணய வெளியீட்டு விழாவில் பாஜக தலைவர் Annamalai, அதிமுக தலைவர் Edappadi palanisami ஆகிய முக்கிய தலைவர்கள் இந்த வெளியீட்டு விழாவில் பங்கேற்பதால் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக இது பார்க்கப்பட்டு வருகிறது. இதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர் திமுகவின் உடன்பிறப்புகள்.